கமல் பற்றி தொ. பரமசிவன் அவர்கள் இப்படி சொல்றார். கமல்ஹாசன் நல்ல ரீடர். அவருடன் பேசிக் கொண்டிருக்கும் போது தொலைபேசி அழைப்பு வந்தால் தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் என எந்த மொழியிலும் சாதாரணமா பேசிட்டு வச்சிடுவார். சென்ஸ் ஆஃப் ஹியூமர் உள்ள ஆளு, நல்லா ஜாலியா பேசுவாரு. பாரதிதாசன் கவிதையை நான் ஒரு முறை அவரிடம் சொன்னேன். அதற்கு போட்டியா மலையாள பாட்டு சொன்னாரு. குணா படத்துல வர இடங்கொண்டு விம்மி இணை கொண்டு இறுகி இளகி முத்து வடங்கொண்ட கொங்கை மலை கொண்டு இறைவர் வலிய நெஞ்சை தடங்கொண்ட கொள்கை நலம் கொண்ட நாயகி நல் அரவின் படம் கொண்ட அல்குல் பனிமொழி வேத புரிபுரையே என்ற பாடலை அபிராமி அந்தாதியை தொலைபேசியில் அப்படியே சொன்னார். எட்டாம் கிளாஸ் தான் படிச்சிருக்கிறார். ஒரு முறை ஒரு புத்தகத்தை படித்துவிட்டு என்னிடம் தொலைபேசியில் the last word of the man, கடைசி கடைசியா ஒரு மனிதன் சொல்ற வார்த்தை பற்றிய புத்தக செய்தியை சொன்னார். நான் அவரிடம் சொன்னேன், வைஷ்ணவத்திலேயே இது இருக்கே, வைணவம் சம்பந்தப்பட்ட சந்தேகம் இருந்தா கேட்டுக்குவார்.